ஏமன் நாட்டில் கொலை வழக்கு ஒன்றில் கேரளா நர்ஸ் நிமிஷா பிரியா இன்று மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருந்த நிலையில இந்த மரண தண்டனை நிறுத்த பல முயற்சிகள் எடுக்கப்பட்ட போதிலும் அதற்கு பலன் கிடைக்கவில்லை. இதற்கிடையே கடைசி கட்ட முயற்சியாக இந்தியாவின் கிராண்ட் முஃப்தி என்று அழைக்கப்படும் முக்கிய சன்னி முஸ்லிம் தலைவர் காந்திபுரம் ஏ பி அபுபக்கர் முஸ்லியாரின் இந்த விவகாரத்தில் தலையிட்ட நிலையில மரண தண்டனை ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. ஏமன் நாட்டில் வேலைக்கு சென்ற கேரளா நர்ஸ் நிமிஷா பிரியா கொலை குற்றச்சாட்டில் இருந்தபோது மரண தண்டனையை எதிர்கொண்டு இருந்தார். அவருக்கு பாத்தீங்கன்னா இன்று மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருந்த நிலையில மத்திய அரசு அவரை காப்பாற்ற எடுத்த முயற்சிகள் எதுவும் பலன் தரவில்லை. அந்த நாட்டு சட்டப்படி பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்திற்கு ரத்த பணத்தை வாங்கி கொண்டு மன்னித்த நிமிஷா பிரியா தப்பிக்கலாம். ஆனால் நேற்று வரை அதில் முன்னேற்றம் ஏற்படாமல் இருந்தது. இதற்கிடையே இந்தியாவின் கிராண்ட் முஃப்தி என்று அழைக்கப்படும் முக்கிய சன்னி முஸ்லிம் தலைவர் காந்திபுரம் ஏ பி அபூபக்கர் முஸ்லியாரின் இந்த விவகாரத்தில் நேரடியாக தலையிட்டிருக்காரு. பாதிக்கப்பட்ட மக்தியின் குடும்பத்தினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி ரத்த பணத்தை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு கொடுக்கும்படி அவர்களை சமாதானப்படுத்தும் முயற்சியில் அவர் இறங்கியிருக்காரு. ஷேக் அபூபக்கர் அகமது என்று அதிகாரப்பூர்வமாக அழைக்கப்படும் தொண்ணூத்தி நான்கு வயதான முஸ்லியரின் இது தொடர்பாக ஏமன் நாட்டில் உள்ள மத அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அவர் விடுதலை வேண்டுகோளின்படி அங்குள்ள பிரபல சூஃபி தலைவர் ஷேக் ஹபீப் உமர் பின் ஹபீஸ் தலைமையில் நேற்று ஏமனில் உள்ள தம்மரில் ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் உமர் பின் ஹபீஸின் பிரதிநிதிகள் மக்தியின் குடும்பத்தினருடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. பாதிக்கப்பட்டவரின் நெருங்கிய உறவினர் ஏமன் ஹீரா கவுன்சிலின் உறுப்பினராகவும் இருக்கிறார். அவர் நேற்று தமரில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் பங்கேற்றிருக்காரு. இதுதான் முக்கியமானதாகவும் பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக ஷேக் அபூபக்கர் வட்டாரங்கள் கூறுகையில பேச்சுவார்த்தையில் பங்கேற்கும் அந்த நபர் ஷேக் ஹபீப் உமரின் சூஃபியை பின்பற்றுவார், இதனால் அவர் சொன்னால் கேட்பார் என்ற நம்பிக்கை இருந்திருக்கு. குடும்பத்தினரை சமாதானப்படுத்துவது ஒரு பக்கம் என்றால் மரண தண்டனையை ஒத்திவைக்கும் முயற்சி பிரதானமாக இருந்திருக்கு. இதற்கிடையே ஹீரா கவுன்சிலின் உறுப்பினராக இருக்கும் அந்த நபர் அங்குள்ள அட்டர்னி ஜெனரலை சந்தித்திருக்காரு. இந்த சூழல்ல மரண தண்டனையை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் நேற்று வெளியாகி இருக்கு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா மக்தியின் குடும்பத்தினருக்கும் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்க ஒப்புக்கொண்டிருக்காங்க. மரண தண்டனையில் இருந்து நிரந்தரமாக நிமிஷா பிரியாவை காப்பாற்றும் முயற்சிக்கு இது ஒரு பாசிட்டிவ் செய்தியாகவும் பார்க்கப்படுகிறது. கொல்லப்பட்ட மக்தி அங்குள்ள தம்மர் பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவர். இதனால அந்த குடும்பத்தினர் மட்டுமின்றி ஒட்டுமொத்த பழங்குடியினரும் இந்த விவகாரத்தில் ரொம்பவே எமோஷனா பார்த்துட்டு இருக்காங்க. மேலும் இதனால் தான் மக்தி குடும்பத்தினரை இதுவரை தொடர்பு கொள்ள முடியாமல இருந்திருக்காங்க. அதாவது இதுவரை நடந்த பேச்சுவார்த்தையில பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினருடன் பங்கேற்கவே இல்லை, அவர்களின் பிரதிநிதிகளை பங்கேற்றிருக்காங்க. இது இப்போது ஷேக் அபூபக்கர் அகமது அவர்களின் தலையீட்டின் காரணமாகவே பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினரையே தொடர்பு கொள்ள முடிந்ததாகவும் கூறப்பட்டிருக்காங்க. மேலும் இந்த நிமிஷா பிரியாவின் கொலை வழக்கு சம்பந்தமாக வேற ஏதாவது தகவல்கள் வெளியாகினா உடனுக்குடன் நமது சேனல்ல பதிவேற்றம் பண்ணிட்டு வருவோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.